உங்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய சில விஷயங்களை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. சைனால இந்த ஸ்கூல்ஸ் அந்த மாணவர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தங்களை வந்து இப்ப நாங்க பார்க்க போறோம். அதாவது ஏஐ கேமராஸை வச்சு அவங்களுடைய முக பாவினைகளை ட்ராக் பண்றதிலிருந்து, ஏஐ பேண்ட்ஸ் போட்டு அவங்களுடைய மூளையினுடைய அதிர்வுகளை செக் பண்றதிலிருந்து, அவங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ்ல சிப்ஸை வச்சு அவங்களுடைய அன்றாடம் நடவடிக்கைகளை ட்ராக் பண்றதுல இருந்து அழுத்தங்கள் வைரங்களை உருவாக்குமா இல்லையா? இந்த அழுத்தம் காரணமாக தன்னுடைய தந்தை கிட்ட விளையாடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்கன்னு சொல்லி அழக்கூடிய இந்த சின்ன பொண்ணுடைய வீடியோவை பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமா இருந்தாலும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. இன்னும் பல ஷாக்கிங் தரக்கூடிய விஷயங்கள் வந்து இதுல காட்டப்படும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவ்வளோ அழுத்தம் கொடுக்கக்கூடிய சைனீஸ் ஸ்கூல்ஸ் அவங்களோட லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கிறாங்களா? இல்லைன்னு சொன்னா முழு உலகமும் சைனீஸ் ஸ்கூல்ஸ்ல செய்யக்கூடிய இந்த விடயங்களை ஃபாலோ பண்ணணுமா? இந்த கேள்விக்கான பதில் என்ன? இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஒரு வகையான ஹெட்பேண்ட்ஸை கிரியேட் பண்ணி அந்த ஹெட்பேண்ட்ஸை இந்த மாணவர்களோட தலையில பொருத்தி அது மூலியமாக அவங்களோட மூளையில் இருக்கக்கூடிய அந்த பிரெயின் வேவ்ஸை டிடெக்ட் பண்றாங்க. இது டிடெக்ட் பண்றதன் மூலியமாக இந்த குழந்தைகள், இந்த மாணவர்கள் வந்து ஸ்டடீஸ்ல அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்களா அல்லது அவங்களோட மூளையில எதுவும் வேற விஷயங்கள் ஓடிட்டு இருக்கான்றதை செக் பண்றதுக்காக வேண்டி இந்த மாதிரியான ஏஐ டெக்னாலஜிஸை சைனா அவங்களுக்கு சார்பாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அனலைஸ் பண்ணதுக்கு பின்னால இந்த குழந்தைகளை பத்தின விடயங்கள் அவங்க டேட்டா பேஸ்ல அப்டேட் பண்றது மட்டுமல்லாம, சர்வசாதாரணமா எங்களோட ஸ்கூல்ஸ்ல வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வைப்பாங்க இல்லையா? அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்ல டீச்சர் சொல்லுவாங்க, உங்களோட பிள்ளை இப்படி, உங்களோட பிள்ளை இப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி இந்த பிரெயின் அனலைஸ் பண்ணி சைனீஸ் ஸ்கூல்ஸ்ல வந்து அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் வர நேரங்கள்ல அந்த மீட்டிங்ஸ்ல அவங்களோட குழந்தைகளுடைய விஷயங்கள், அவங்களோட பிள்ளை இவ்வளோ ஃபோக்கஸ் பண்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ஃபோக்கஸ் இல்லாம இருக்கிறாங்க, கவனிப்பு இல்லாம இருக்கிறாங்க, டீச்சர் டீச் பண்ற நேரத்துல வந்து இவங்களோட எண்ணம் சிந்தனைகள் வேற எங்கேயோ இருக்குதுன்ற மாதிரியான விஷயங்களை டிஸ்கஸ் பண்றதுக்கு இதை உதவியா வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு வகையில இது வந்து அந்த குழந்தைகளை வற்புறுத்தலுக்கு இணைய படிப்புல கவனம் செலுத்த வச்சாலும் இது ஒரு லைனுக்கு அங்கால போய் அவங்களோட பிரைவசி கூட தாக்கப்படுற மாதிரியான ஒரு விஷயமாகவும் பேசப்படுகிறது. ஏன்னு சொன்னா அவங்களுடைய ஃபோக்கஸை வற்புறுத்தலுக்கு கீழே அவங்க கஷ்டப்பட்டு அந்த ரிட்டன்ஷனை மெயின்டைன் பண்ண வேண்டி வரும். ஃபோக்கஸ் உடைஞ்சிட்டுதுன்னு சொன்னா உடனே அவங்க கண்காணிக்கப்படுற விஷயம் அவங்களுக்கு தெரியும்னால வற்புறுத்தலுக்கு கீழால அவங்க ஃபோக்கஸ் பண்ணித்தான் ஆகணும்னு பார்க்குற நேரங்கள்ல சில நேரங்கள்ல ஒரு லைனை கிராஸ் பண்ற மாதிரியும் இருக்குது இல்லையா? இன்னும் சில ஸ்கூல்ஸ்ல வந்து ஹைடெக் ஏஐ கேமராஸை வச்சு எந்த அளவு டிடெக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய முக பாவினைகள், எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு கன்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னா, ஒரு நாளையில அந்த ஸ்கூலுள்ள இருக்கிற டைம்ல வந்து அவங்க எத்தனை ட்ரிப் அவங்க யோன் பண்ணாங்க, கொட்டாவி விட்டாங்க, எத்தனை ட்ரிப் ஃபோனை செக் பண்ணாங்க, எத்தனை ட்ரிப் பென்சிலை ஹேண்டில் பண்ணாங்கன்ற மாதிரியான அனைத்து விஷயங்களும் வந்து கேமரா மூலியமாகவும் சில ஸ்கூல்ஸ்ல வந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சில ஸ்கூல்ஸ்ல வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்ல மைக்ரோ சிப்ஸை எம்பெட் பண்ணி அவங்க ஸ்கூல்ல இருக்கிற நேரம் வந்து எத்தனை மணி ஸ்கூலுக்கு வராங்க, எத்தனை மணிக்கு ஸ்கூல் விட்டு போறாங்க, ஸ்கூலுக்கு அவங்க எந்தெந்த இடம் போறாங்க, வாஷ்ரூமுக்கு எவ்வளவு தரம் போறாங்க, கேன்டீனுக்கு எப்போ போறாங்க, லைப்ரரிக்கு எங்க போறாங்க, மற்ற எந்தெந்த கிளாஸஸுக்கு போறாங்க, வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றாங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த மைக்ரோ சிப்ஸ்னால கண்காணிக்கப்பட்டு வராங்க. அதே மொண்டசரி ஸ்கூல்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க சில ரொபோஸை வச்சு இந்த கிட்ஸுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ், அவங்களுடைய ஹைட்டை வெயிட்டை வச்சு அவங்களோட பிஎம்ஐ, அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து சில ரொபோஸை வச்சு ஏஐ டெக்னாலஜி மூலியமாகவும் கண்காணிக்கப்பட்டு வராங்க. இந்த மாதிரியான ஒரு திட்டம் எங்களோட நாடுகள்லையும் வந்துச்சுன்னு சொன்னா அது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையோ எங்களையோ நெகட்டிவா பாதிக்குமா அல்லது அது ஒரு பாசிட்டிவா இருக்குமான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே காணப்படுகிறது. கிளாஸ் ரூம்ஸ்ல சில பார்ஸை செட் பண்ணி அந்த குழந்தைகள் உட்கார்ற நேரத்துல வந்து அவங்களுடைய பாடி பேலன்ஸ், அவங்களுடைய ஸ்ட்ரக்சரை சரியான முறையில வைக்கிறதுக்காக வேண்டி நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்து சில பார்ஸை செட் பண்ணி அவங்க உட்காரக்கூடிய பொசிஷன், அவங்க ரைட் பண்ண ஈக்கக்கூடிய பொசிஷன்ஸ் அவங்க ஒரு சிஸ்டமா வந்து அதையும் வந்து அவங்க கண்காணிச்சுட்டு வராங்க, வழிகாட்டிட்டு வராங்க. இவ்வளவு ப்ரெஷர் கொடுத்து சைனீஸ் ஸ்கூல்ஸ்ல வந்து எந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வெளியாகுவாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங்க்கு சான்சஸ் மிச்சம் குறைவு. என்னன்னு சொன்னா அவங்களோட ஸ்டடீஸ்ல வந்து அவங்களோட சிலபஸ் என்ன எந்த மாதிரின்னு சொன்னா அதிகமாக மனப்பாடமாக்குறது தான், மனப்பாடமாக்கி எக்ஸாம்ஸ் எழுதுறது தான் அவங்களோட மோஸ்ட் பார்ட் ஆஃப் the சிஸ்டம்ல இருக்குது. ஏன்னு சொன்னா அவங்க பெரியவங்களாயினத்துக்கு பின்னால கவர்மெண்ட்டையோ உயர் அதிகாரிகளையோ கொஸ்டின் பண்ணக்கூடாதுன்ற ரீசனுக்காக வேண்டி. இந்த 6 வயது குழந்தைய பாருங்க, அவ ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகி ஓவர் ட்ரெயின் ஆவினத்துக்கு பின்னாலையும் டேபிள் டென்னிஸ் பிராக்டிஸை தொடர்ந்து வலியுறுத்தி வராங்க. விருப்பத்தோடையோ விருப்பம் இல்லாமையோ அந்த குழந்தை அதை பிராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும் சைனால. ஒரு வகையில இதை பார்க்குற நேரத்துல பயம் ஆத்திரமா இருந்தாலும் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மற்ற மாணவர்கள் மற்ற மனிதர்களுடைய சிந்தனைக்கும் இந்த சைனீஸ் நாட்டு மக்களுடைய சிந்தனைக்கும் இருக்கக்கூடிய போர்டர் இந்த சிஸ்டம் சாண்டும் சில நேரங்களில் யோசிக்க தோணுதா இல்லையா? இன்னைக்கு நாங்க வல்லரசு பெரிய படித்த மேதைகள் இருக்கக்கூடிய நாடுகள்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அமெரிக்கால இந்த மோனாலிசாவுடைய பெயிண்டை காட்டின நேரம் இதை யாரு வரைஞ்சாங்கன்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு அதே நேரத்துல சில சின்ன கேள்விகளுக்கு அவங்க தரக்கூடிய பதில பாருங்க. மறுபக்கம் சைனால இருக்கக்கூடிய யங் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய அந்த டிசிப்ளின், அவங்களுடைய ஒழுக்கம், அவங்களுடைய திறமைகளை பார்க்குற நேரத்துல எங்களே நாங்க கொஸ்டின் பண்ணிக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். மற்ற நாடுகள்ல வந்து காம்படிஷன் யாரோடன்னு சொன்னா ஒரு மனிதர் இன்னும் ஒரு மனிதரோட கம்பீட் பண்ணுவாங்க. ஆனா சைனால வந்து காம்படிஷன் தன்னை தானே கம்பீட் பண்றதாக இருக்குது. இந்த வீடியோவை இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு பின்னால உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து, சைனா அதனுடைய லிமிட்டை தாண்டி மிச்சம் தூரம் போயிட்டு இருக்குதா? இல்லைன்னு சொன்னா முழு உலக நாடுகளும் சைனாவை ஃபாலோ பண்ணணுமா? இந்த கேள்விக்கான வீடியோ கமெண்ட் செக்ஷன் காலியாக தான் இருக்குது. நீங்க போய் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஐடியாஸையும் நானும் அந்த கமெண்ட்டை ரீட் பண்ணக்கூடிய மற்றவங்களும் தெரிஞ்சு கொள்வாங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உமர், Infoton TV.